Hi friends, welcome to Nithra Dhruv channel. இப்போ நம்ம கடைகளில் கிடைக்கிற மாதிரியே சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வீட்டில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது நல்லா மேலே நல்லா மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் அரை கிலோ சிக்கன் எடுத்து நல்லா மஞ்சள் தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதோட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இதோடவே அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், கூடவே அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் அரிசி மாவு, ஒரு டீஸ்பூன் சோள மாவு சேர்த்துக்கலாம். இந்த மாவு நம்ம சேர்க்குறதுனால சிக்கன் வந்து மேலே நல்லா மொறு மொறுன்னு வரும். இப்போ இதோடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட தயிர் இல்லைன்னா அதுக்கு பதிலாக ரெண்டு ஸ்பூன் எலுமிச்சை சாறு சேர்த்துக்கோங்க. இந்த தயிர் சேர்க்குறதுனால சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக வரும். இதோடவே ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். இந்த சிக்கனுக்கு தேவையான உப்பையும் பார்த்து சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம தயிர் இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால சிக்கன் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்குவே நம்ம மாவெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால மேலே வந்து நல்லா மொறு மொறுன்னு வரும். நல்லா சாப்பிடும்போது நல்லா க்ரன்ச்சியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ இதோட கலருக்காக நான் காஷ்மீரி சில்லி அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே ஊற விட்டுறணும். இது நல்லா சிக்கன் வந்து இந்த மசாலா நல்லா ஊறி வரணும். அப்போ தான் மசாலா எல்லாமே உள்ளே இறங்கி சிக்கன் சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் சூடானதும் சிக்கனை இதோட சேர்த்துக்கலாம். சிக்கனை எண்ணெயில் வந்து சேர்க்குறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம அரை மணி நேரம் ஊற வைக்கும்போது அதில் இருக்கிற உப்பு வந்து கீழே இருக்கிற சிக்கனில் அதிகமாக இருந்த மாதிரி இருக்கும். அதுக்காக தான் ஒருக்கா மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா உப்பு எல்லா இடமும் கரெக்டாக இருக்கும். இப்போ சிக்கன் ஒரு பக்கம் வெந்ததும் அதை மாற்றி மாற்றி விட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். சிக்கன் இப்போ ரெண்டு பக்கமும் வெந்துடுச்சு. இதை நம்ம எடுத்துடலாம். இதோடவே கருவேப்பிலையும் சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கோங்க. கடைகளில் வாங்குற மாதிரியே சிக்கன் சூப்பராக இருக்குங்க. சிக்கன் எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி கண்டிப்பாக செய்து பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.